சுட சுட சுவையான வெஜ் பிரியாணி சாப்பிட மட்டும் ருசியாக இருந்துச்சுங்க. ஒரு பாத்திரத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். முக்கால் கிலோ அரிசி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து பட்டை கிராம்பு ஏலக்காய் வகைகள் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். வெங்காயம் இரநூறு கிராம் நல்லா பொடுசாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க. வெங்காயம் எவ்வளோ வேகுதோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான சால்ட் சால்ட்டு சேர்க்கும்போது வெங்காயம் தண்ணி விட்டு சீக்கிரம் வெந்துடுங்க. தக்காளி இரநூறு கிராம் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து கொடுங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வேகட்டும். மல்லி புதினா கைப்பிடி அளவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா கலந்து கொடுங்க. வெஜ்ஜு பிரியாணிக்கு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காய்கறி வந்து நூறு நூறு கிராம் கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி ஒரு கைப்பிடி அளவு முத நாளே ஊற வச்சு வேக வச்சு எடுத்து அதில் சேர்த்துருக்கு. நாலு பச்சை மிளகா. இதுக்கு தனியாக உப்பு சேர்த்து, காய்களுக்கு தனியாக உப்பு சேர்த்து நல்லா கிளறணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி போட்டு புழுங்க விடுங்க. காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு பிரியாணி மசாலாவும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் போதும். ஒன்றுக்கு ரெண்டுங்கிற கணக்கில் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா காயெல்லாம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. தயிர் ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கலாம்.
காய் முழுசும் வெந்துருச்சு. இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. எல்லோரும் ப்ரெட்டு தான் சேர்ப்பாங்க. நான் முதல் தடவையாக பன்னு சேர்த்துருக்கேன். அரிசி போட்டுக்கலாம். இருபது நிமிஷம் அரிசியை ஊற வச்சுருக்கேன். நடுப்பறையை போடுங்க. லேசாக கிளறி விடுங்க, ரொம்பவும் கிளறாதீங்க, அரிசி உடஞ்சிரும். இப்போ நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு கரெக்டாக இல்லைன்னா சேர்த்துக்கோங்க. பன்னு எடுத்துருக்கு. அதை தவாயில் கொஞ்சோண்டு நெய் சேர்த்து திருப்பி போட்டு வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்கலாம். ஒரு தோசைக்கல் சூடாக்கி அதில் தம் வச்சிடலாம். தம் போட்டாச்சு. தம்மை பரட்டி விடுங்க. கொஞ்சம் மேலாப்பில் நெய் சேர்த்துக்கலாம். தம்மை பரட்டி விட்டுட்டு நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாதம் பளபளன்னு நல்லா வாசமாகவும் இருக்கும். மேலாப்பில் நெய் சேர்த்துக்கலாம். சோறு சாப்பிட அம்பட்டு ருசியாக இருந்துச்சு. அதுக்கு மேலே பன்னை பரப்பி விட்டு ஒரு பத்து நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். தம்மை உடச்சி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க. அம்பட்டு ருசியாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.